எப்பவும் ஒரே மாதிரி குழம்பு சாதம் இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு லஞ்சுக்கு கொடுத்து விடாமல் இந்த மாதிரி வெரைட்டியாக பன்னீர் ஃப்ரைட் ரைஸ் செஞ்சு கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக சொல்கிறேன், டிஃபன் பாக்ஸ் காலியாக தான் கொண்டு வருவாங்க. ரொம்பவே ஈஸியாக சிம்பிளாக இந்த ரெசிபியை செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து ஒரு 100 கிராம் பன்னீர் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி க்யூப் க்யூபாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே தேவையான அளவு உப்பு, ஒரு டீஸ்பூன் சில்லி பவுடர், ஒரு டீஸ்பூன் பெப்பர் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கிளறி விட்டுருங்க. இந்த பன்னீர் வந்துட்டு ஓரளவுக்கு ரோஸ்ட் ஆகி வந்ததுக்கப்புறமா நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய குழந்தைங்களுக்கு பன்னீர் பிடிக்கிறதே இல்லை. அப்படி பிடிக்காத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக சாப்பிட்டு வருவாங்க. இந்த அளவுக்கு ரோஸ்ட் ஆனதும் வேறு பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. இந்த பன்னீரை பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்படியே சாப்பிட்டீங்கன்னா கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ரைஸில் சேர்க்காம அப்படியே வெறும் பன்னீராக சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். இப்போ ரைஸ் செய்ய ஆரம்பிச்சிடலாம். வேற ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு 5 பல்லு பூண்டை வந்து இந்த மாதிரி நைஸாக சாப் பண்ணி அதை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆனியன் சின்னதாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. ரெண்டும் நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறமா நம்ம வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணிடலாம். இதில் வந்து நான் கொஞ்சமாக கேபேஜ், கேரட், பீன்ஸ், கேப்சிகம் இதெல்லாம் வந்துட்டு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு என்னென்ன வெஜிடபிள்ஸ் சேர்க்கணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி இது 4 தான் சேர்த்துருக்கேன். இதை நல்லா கிளறி விட்டுருங்க. வெஜிடபிள்ஸ் வந்துட்டு ஓவர் குக் ஆகக்கூடாது. கொஞ்சமாக ஒரு 25% குக் ஆகும்போதே நம்ம சாஸ் எல்லாம் சேர்த்துடலாம். இதில் பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு டீஸ்பூன் வந்துட்டு வினிகர் சேர்த்துருக்கேன். அது கூட பார்த்திங்கன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து கெச்சப் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்துட்டு டார்க் சோயா சாஸ் சேர்த்துருக்கேன். இது மூணுமே சேர்த்து ரைஸ் பண்ணும்போது தான் அந்த நம்ம கடையிலலாம் கிடைக்கிற மாதிரி அந்த ரைஸ்குள்ளே டேஸ்ட் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி பண்ணி நல்லா ஒரு கிளறி கிளறி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு கிளறி விட்டதுக்கப்புறமா நான் வந்து பாஸ்மதி ரைஸ் வந்துட்டு ஒரு 75% வந்து குக் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கிறேன். ரைஸ் வந்து ஓவர் குக் ஆகும்போது ஃப்ரைட் ரைஸ்க்குள்ளே அந்த ஸ்ட்ரக்சர் வந்து நமக்கு கிடைக்காது. ஸோ நம்ம ஒரு 75% குக் ஆனாலே வந்துட்டு நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சுருந்த பன்னீரும் கொஞ்சமாக ஸ்ப்ரிங் ஆனியன்ஸும் வந்துட்டு சேர்த்து நல்லா ஒரு கிளறி கிளறி விட்டிங்கன்னா அவ்வளோதாங்க, டேஸ்டான பன்னீர் ஃப்ரைட் ரைஸ் வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. இது வந்துட்டு ரொம்பவே ஈஸியான ரெசிபி தான். ஆனால் டேஸ்ட் வைஸ் வந்துட்டு உங்களுக்கு எக்ஸலண்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் இது. நீங்கள் லஞ்சுக்கும் கொடுத்து விடுங்க. கண்டிப்பாக பன்னீர்லாம் வந்துட்டு ரொம்ப ஹார்டாலாம் ஆயிருக்காது. நம்ம ஏன்னா நல்லா ஃப்ரை பண்ணி தானே கொடுக்குறோம். ஸோ சாஃப்டாகவே தான் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.